வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது செப்டம்பர் செகண்ட் வீக்கு Market எப்படி இருக்கும், Nifty பேங்க் Nifty யோடைய weekly support, weekly resistance, important event என்ன இருக்குது, யூஎஸ்ஏலேருந்து Inflation இந்த வாரம் புதன்கிழமை வருது, ஸோ அதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் வீக் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் except Friday rest of four days வந்து Market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு. லாஸ்ட் ஃப்ரைடே தான் வந்து Market வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் செல்லிங் ப்ரெஷர், அதாவது U S market, Asian market, Europe market இது எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் லாஸ்ட் ஃப்ரைடே. அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex வந்து one point five percent, Sensex மட்டும் இல்லை, Sensex, பேங்க் Nifty, Nifty இந்த மூணு இண்டெக்ஸுமே வந்து around one point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது small cap and mid cap index மார்ஜினலாக டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா oil and gas, oil and gas, energy இதெல்லாமே வந்து almost three point five percent to four percent down ஆயிருக்குது. Metal, auto, pharma, I T, realty இதெல்லாமே வந்து point five percent to two percent வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரையும் எஃப்ஐஸ் டொமஸ்டிக் ஆக்டிவிட்டி பார்க்கும்போது ரெண்டு பேருமே பையிங்கில் தான் இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் வந்து ஆயிரத்தி நானூறு கோடி பை பண்ணிக்கிறாங்க லாஸ்ட் வீக்கு, அதாவது லாஸ்ட்டு ஃபைவ் செஷன் கண்டு கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி டொமஸ்டிக்கும் வந்து five thousand five hundred fifty crore வந்து பை தான் பண்ணிக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கு ரெண்டு பேருமே பை பண்ணிக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்த வரையும் டொமஸ்டிக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி க்ரோர். ஓகேங்களா? ஓகே, இவங்க வந்து கேஷை செல் பண்ணுறாங்க, டெரிவேட்டிவ்ஸில் வந்து ஹெட்ஜிங் பண்ணிக்கிறாங்க. அது டெரிவேட்டிவ்ஸ்லேயும் வந்து எந்த மாதிரியான பொசிஷன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம லேட்டர் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ இதுதான் வந்து போஸ்ட் மார்க் ரிப்போர்ட். ரொம்ப நான் வந்து ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டில் நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னா, Monday morning seven o'clock சைனாவுடைய Inflation வருது. அங்கே வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இதுக்கு முன்னாடி இருக்கிற Inflation. இப்போ ஃபோர்காஸ்ட்டு வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். அதுக்கு அடுத்ததாக வந்து வெனஸ்டே யூஎஸ்ஏலேருந்து Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிறது டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட். இப்போ வந்து ஃபோர்காஸ்ட் வந்து two point seven percent. So two point seven percent or below the inflation வந்துச்சு அப்படின்னா அது வந்து Market டுக்கு ரொம்ப வந்து ஃபேவராக இருக்கும். லைக் கம்மிங் செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு வந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. இந்த ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது if comes two point seven percent below. ஓகேங்களா? ஸோ இந்த Inflation வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். அதுக்கடுத்து வந்து கோர் Inflation வருது. அட் the same time Thursday வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற interest rate four point two five percent. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது European central bank. So forecast வந்து ஃபோர் பர்சன்டாக இருக்குது. அன்றைக்கி வந்து யூஎஸ்ஏலேருந்து பிபிஐ டேட்டா வருது, அதாவது ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வருது, இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. ஃப்ரைடே வந்து கன்சியூமர் சென்டிமெண்ட். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய மெயின் டேட்டாஸ் வர வாரத்தை பொறுத்தவரையும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து எஃப்ஐஸ் பொசிஷன் என்ன இருக்குது, எஃப்ஐஎஸ் கிளைண்ட்டு ப்ரொப்ரேட்டர் இவங்களுடைய பொசிஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிளைண்ட் வந்து ஃபிஃப்டி டூ பர்சன்ட் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். டொமஸ்டிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸு சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. ப்ரொப்ரேட்டர் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. So except F I S rest of three clients வந்து செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க. அதாவது கிளைண்ட்டும் டொமஸ்டிக்கு ப்ரொப்ரேட்டர் இவங்க மூணு பேருமே வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து செல்லிங்கில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் மட்டும் தான் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் வந்து லாங்கில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃப்ரைடே க்ளோசிங்குடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன். ஓகே, இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கும்போது, அதாவது Nifty லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து க்ளோஸ் ஆகிருக்கிற இது பார்க்கும்போது பியரிஷ் என்கல்ஃபிங்கில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து லாஸ்ட் ஒன் வீக்கோடைய சப்போர்ட்டுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே வந்து அகைன் நான் வந்து பியரிஸுக்கு நான் சேஞ்ச் ஆகிருக்கிறேன். இப்போ வந்து twenty four sorry twenty five thousand three hundred ஃபிஃப்டிக்கு மேலே போனால் தான் நான் வந்து அகைன் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆகிறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே நான் வந்து bearish every rise can sell அப்படிங்கிற ஒரு மோடில் இருக்கிறேன். இப்போ வந்து சப்போர்ட் வீக்லி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand seven hundred fifty twenty four thousand seven hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand five hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே வந்துச்சுன்னா twenty four thousand two hundred. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது வெரி ஸ்ட்ராங் குரூசியல் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கு மேலே போகும்போது twenty five thousand two hundred, then twenty four twenty five thousand three hundred thirty, which means all time high. So resistance ரொம்ப க்ளோஸாக இருக்குது. Twenty five thousand, twenty five thousand two hundred, twenty five thousand three hundred fifty.
சப்போர்ட் வந்து பார்க்கும்போது ரொம்ப வைடாக இருக்குது. ஏன்னா ரெண்டு மூணு கேப் அப் வந்துருக்குது. அதனால் வந்து twenty four thousand seven hundred fifty, twenty four thousand five hundred, again twenty four thousand two hundred. Bank Nifty பொறுத்தவரையும் ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எயிட்டிங்கிறது ஒரு strong support zone. Fifty thousand two hundred எயிட்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty nine thousand six hundred fifty. ஓகேங்களா? இதுதான் வந்து பேங்க் Nifty உடைய சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து fifty one thousand three hundred to fifty one thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் பண்ணும் செப்டம்பர் செகண்ட் வீக்கை பொறுத்த வரையும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து டெக்னிக்கலாக வந்து Nifty பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து ஒரு பிக் பியரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதனுடைய சப்போர்ட் அப்படின்னு பா பார்த்தோம் அப்படின்னா like fifty thousand two hundred and eighty fifty thousand two hundred எயிட்டிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டாக வந்து எங்கே ரியாக்ட் ஆகும் அப்படின்னா forty nine thousand six hundred fifty. இது வந்து ஆல்மோஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மந்த்துடைய லோ. ஓகேங்களா? அதாவது ஜூன் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறமா வந்து இந்த லெவல் வந்து பிரேக் ஆகிடும். அதனால் வந்து ஜூன் ஃபோர்டீன்த்துலேருந்து இந்த டூ அண்ட் ஆஃப் மந்த்தோடைய லோ வந்து பார்க்கும்போது forty nine thousand six hundred fifty. So இந்த ஜோன் வந்து ரொம்பவும் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்லேருந்து fifty one thousand five hundred வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே வந்து அகைன் வந்து ஒரு பிக் பியரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. அதாவது செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற ஒரு மோடுக்கு வந்துருக்குது. அதாவது லோவர் லோஸ் ஹையர் லோஸ் அந்த ஃபார்மேஷனில் வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand seven hundred fifty, twenty four thousand seven hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand five hundred, then twenty four thousand two hundred. ஓகேங்களா? இதுதான் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு strong resistance zone. Twenty five தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand two hundred to three hundred thirty. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.